ஓ my God, இவ்வளோ சாஃப்டாக இருக்குமா இலைங்கிறத நான் அந்த இலையில கையை வச்ச பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி அந்த செடியில் இருந்த பூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகு, கிரிம்சன் ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே ஃப்ளார்ஸ் எல்லாம் ஹேங் ஆகிட்டு இருந்துச்சு. நம்ம அப்படியே ஷேக் பண்ணி விட்டோம்னா சூப்பராக அது வந்து ஆடிட்டு இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப வண்ணநிலவை பாட்டில் ஊஞ்சல் ஆடின மாதிரி இருந்துச்சு எனக்கு. சரிடா, இவ எதுக்கு இந்த பூவெல்லாம் பறிக்கிறான்னு பார்க்குறீங்களா? எனக்கு பூனா உயிருங்க. நான் இந்த பூவை பார்த்ததுமே நான் இதை பறித்து என்னோட வீட்டில் கொண்டு பாட்டில் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு இருக்கேன். இந்த செடியோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னா காலிஸ்டோமன் விமனாலிஸ். என்னடா பேர் வாயிலே நுழையலன்னு பார்க்குறீங்களா? பொதுவாக எப்பவுமே பொட்டானிக்கல் நேம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட காமன் நேம் பார்த்தீங்கன்னா கிரிம்சன் பாட்டில் பிரஷ். ஏன் இந்த பாட்டில் பிரஷ்னு வச்சிருக்காங்கன்னு எனக்கு சின்னதாக ஒரு அசம்சன் இருக்கு. ஆனால் உண்மையாக கரெக்டானு தெரியல. அதை பாருங்களேன், அந்த பூ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கரெக்டாக அந்த பிரஷ்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை அதனால வச்சிருக்கலாமோன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இதோட தமிழ் நேம் வந்து சர்ச் பண்ணி பார்த்ததுல லைலா மஜ்னுன்னு இருந்துச்சு. ஆனால் இது சரியா தப்பான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இதோட பேர் தெரிஞ்சுன்னா எனக்கு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். சேனல் மறக்காம சப் பண்ணிக்கோங்க.